ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வரம் தரும் வைகாசி அமாவாசை, அதாவது வெள்ளிக்கிழமையோட வரக்கூடிய சுக்கிரவார அமாவாசையோட விரத முறையும் அதோட சேர்த்து ஒரு எளிய பரிகாரமும் பார்க்க போகிறோம். அமாவாசை திதி தொடங்குற நேரம், முடிகிற நேரம், அதை பற்றிலாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வைகாசி மாதம் இறை வழிபாடு மற்றும் விரதங்கள் மேற்கொள்றதுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த வைகாசி மாதத்தில் வர்ற அமாவாசை தினத்தில் நம்ம தர்ப்பணம் மற்றும் சிராத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுறதுனால குடும்பத்தில் ஏற்படுற நிம்மதியற்ற நிலை நீங்கும், சுபிட்சங்கள் பெருகும், திருமண தடை, புத்திர பாக்கியமின்மை போன்ற குறைபாடுகள் நீங்கும், தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கும் நிலை உண்டாகும், கடன் வறுமை நிலை போன்றவை நீங்கும். இந்த அமாவாசை விரதத்துக்கு ஒரு வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வர்றதுனால நம்ம கேட்ட வரங்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு அமாவாசையா அமைஞ்சிருக்கு. வைகாசி மாதம் சுக்கிரவார அமாவாசையும் இணைந்து வந்தா அன்றைய தினத்துல தர்ப்பணம் செய்து முன்னோரை வணங்கி வழிபட்டோம்னா கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான நாள், பித்ருக்களுக்கான நாள். ஒவ்வொரு அமாவாசையும் தர்ப்பணம் செய்யறதுங்கிறது நமக்கு முக்கியமான நாள். வருடத்துக்கு 96 வகையான தர்ப்பணங்களை நம்ம கொடுக்கலாம். அமாவாசை 12 தினங்களும் சிறப்பான தினங்கள்லையும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கிறது, முன்னோர்களுக்கு வணங்கி வழிபடுறது மிக சிறப்பு. வைகாசி அமாவாசை மிகவும் விசேஷம். அதுவும் வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிரவார அமாவாசை என்ற பெயர். சுக்கிரவார அமாவாசையினாலே ரொம்பவே விசேஷமான நாள். அன்றைய தினத்துல பித்ருக்களை நினைச்சு முதல் காரியமா நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா காலை எழுந்தவுடன் முதல்ல தர்ப்பணம் கொடுத்துடணும். அதாவது எள்ளும் தண்ணீரும் விட்டு செய்யப்படுகின்ற தர்ப்பணத்தை தில தர்ப்பணம் செய்வார்கள். தில தர்ப்பணம் என்பது எள் கொண்டு தர்ப்பணம் செய்வதுதான். காலையில எழுந்து தில தர்ப்பணம் செய்யணும். அதாவது அமாவாசை விரதம் இருப்பவர்கள் தான் தில தர்ப்பணம் செய்யணும். அதாவது யார் செய்யணும் அப்படின்னா தாய் தந்தை இல்லாதவர்கள் ஆண்கள் செய்யணும். தாயோ தந்தையோ இல்லாத ஆண்களும் செய்யலாம். அதே டயத்துல பெண்கள் கண்டிப்பா செய்யக்கூடாது. கணவர் இழந்த பெண்கள் செய்யலாம். கணவரை இழந்த பெண்கள் செய்யலாம். அதாவது பெண்ணுக்கு தாயோ தகப்பனோ இருந்தா கண்டிப்பா செய்யக்கூடாது. அவங்க படையல் போட்டு நம்ம விரதம் இருக்கக்கூடாது, படையல் மட்டும் போட்டுக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த அமாவாசை தினத்தன்று காலையில எழுந்தவுடனே முதல் காரியமா எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு தர்ப்பணம் தில தர்ப்பணம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல உள்ள பூஜை அறையில இருக்கிற முன்னோர்கள் படத்தை நம்ம சுத்தப்படுத்தி அதுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் அவங்களுக்கு ஒரு விளக்கேற்றி ஒரு அகல் தீபம் எடுத்து தனி அகல் தீபம் பூஜை அறையிலேயே ஏற்றலாம். முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடியும் ஏற்றலாம். அவங்களுக்கு பூக்கள்ல அந்த படத்துக்கு பூக்கள் போட்டுடலாம். அப்படி படங்கள் வச்சு வழிபடுற வழக்கம் இல்லை அப்படின்னா அகல் விளக்கேற்றி அகல் விளக்குக்கு நம்ம பூக்கள் போட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். அதாவது அன்றைய தினம் வந்து விரதம் இருப்பவர்கள் உணவுல, மதிய உணவுல கண்டிப்பாக வாழைக்காய் உணவுல சேர்த்துக்கணும். சமைச்ச உணவை வந்து படையல் போட்டுட்டு, அதாவது காக்கைக்கு முதல்ல உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த விரதத்தை முடிச்சுக்கணும். பிற்பகலில் நம்ம விரதம் வந்து எப்பயுமே முடிக்கணும். அன்றைய தினம் முன்னோர்களை வழிபடணும். அதாவது விளக்கேற்றி முன்னோர் படத்துக்கு வந்து நம்ம பூக்களில் சூட்டிட்டு நம்ம வந்து வேண்டுதலை நம்ம வைக்கணும். முன்னோர்களுக்கு அன்று திருப்தி படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா வித ஆசைகளும் எல்லா வகையான ஆசைகளும் நமக்கு கிடைக்கும். மாலை நேரத்தில் வீட்டில் வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள புகை சாமி படங்களுக்கு எப்பயும் போல பூஜை அறையில விளக்கேற்றி நம்ம வழிபாடு பண்ணலாம். அதே டயத்தில் ஒரு எளிய பரிகாரம் வந்து பின்னாடி சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் செய்யறதுன்னா செஞ்சுக்கோங்க. இப்போ அன்றைய வைகாசி அமாவாசை எப்போ வருது அப்படின்னா வெள்ளிக்கிழமை மே 19ஆம் தேதி வைகாசி 5ஆம் தேதி வந்து நமக்கு வருது. அமாவாசை திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள், அதாவது மே 18ஆம் தேதியே அமாவாசை திதி தொடங்கிறது. இரவு 9:43க்கு நமக்கு தொடங்கிறது. அதாவது வைகாசி 4ஆம் தேதி. முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா மே 19, அதாவது அதிகபட்சமாக அமாவாசை இரவு பொழுதும் இருக்கு. அது பார்த்தீங்க அப்படின்னா மே 19 தான். அதன்படி நம்ம வந்து வைகாசி அமாவாசை 5ஆம் தேதி வைகாசி 5 மே 19 வெள்ளிக்கிழமை அன்று தான் நம்ம அமாவாசை வழிபாடு பண்ணணும். இந்த நாளில் தான் நம்ம என்ன பண்ணணும், படையல் போடணும், காலையில எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். அதே டயத்தில் பரிகாரம் பண்ணுறதும் அந்த நேரத்தில் தான் பண்ணணும். எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா காலை நேரத்தில் வந்து 6:30க்கு முன்னாடி கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அப்படி முடியாத பட்சத்தை, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அப்படின்னா பிற்பகல் 12 மணிக்குள்ளேயாவது நம்ம கொடுத்துடணும். இப்போ படையல் போடுறதோ சரி, விரதம் இருக்கிறதோ சரி, நம்ம எந்த வித காரியங்களுமே சில நேரங்களை தவிர்க்கணும். எந்த ஒரு படையல் போடுற நேரம்னாலும் சரி, விரதம் இருக்கிறது, பூஜை பண்ணுறதுனாலும் அமாவாசை தினங்கள்ல தவிர்க்கிறது நல்லது. அது பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று காலை 10:30க்கு இருந்து 12:05 வரைக்கும், பிற்பகல் 12:05 வரைக்கும் ராகு காலம் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம் வந்து 3:14 முதல் 4:49 வரை இருக்கு. இந்த ரெண்டு நேரங்களை தவிர்த்துட்டு நீங்க விரதம் விடுறவங்களாலும் சரி 3 மணிக்கு முன்னாடி கண்டிப்பா விட்டுருங்க. 12க்கு அப்புறம் 12:10ல இருந்து 3 மணிக்குள்ள நம்ம அமாவாசை விரதத்தை, படையலை இதெல்லாம் முடிச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது அன்றைய தினம் நம்ம முடிஞ்சா குலதெய்வத்தை நினைச்சு வீட்டிலேயே பூஜை அறையில விளக்கேற்றி வழிபடலாம். கோவிலுக்கு போக முடிஞ்சா கண்டிப்பா போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இப்போ வியாபாரம் செழித்திருக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம், அதாவது வியாபார ஸ்தலங்கள்ல வியாபாரம் பண்றவங்களோட நல்ல செழிப்பான வியாபாரம் நடைபெறணும் அப்படின்னா வைகாசி சுக்கிரவார அமாவாசை அன்று ஒரு வெண் பூசணி வாங்கி இரவு கடை சாற்றினதுக்கு அப்புறம் கடையை சுத்திட்டு அந்த பூசணிக்காயை வச்சு கடையை சுத்திட்டு நம்ம நல்லா உடைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வியாபாரத்துல இருக்க திருஷ்டி தடைகள் இதெல்லாம் அகன்று வியாபாரம் வந்து நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறது இந்த சுக்கிரவார அமாவாசைக்குரிய ஒரு சிறப்பான பலன். இதை செஞ்சு பாருங்க.
அடுத்து வீட்டில் உள்ள தடைகள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா அன்றைய தினம் பணத்தடை, தட்டுப்பாடு இதெல்லாம் நீங்கணும், கடன் தொல்லை, செல்வம் பெருகணும் இப்படின்லாம் நினைச்சீங்க அப்படின்னா அன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை நினைச்சு வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் திருவுருவ படமோ சிலையோ இருந்தாலும் சரி, அதற்கு நம்ம ஏலக்காய் மாலை சூட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்ம அன்றைய தினம் வந்து ஏலக்காயோட எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா 7, 9, 11, 21 நம்மளோட வசதிக்கேற்ப எத்தனை நாள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒற்றைப்படையில் எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு மஞ்சள் கலர் நூலில், அதாவது மஞ்சள் இன்னொரு நூல் இல்லை அப்படின்னா வெள்ளை நூலில் மஞ்சளை தடவிட்டு அதை வந்து ஊசியில் இந்த ஏலக்காவை கோர்த்து அதை வந்து ஒரு மாலையாக எடுத்து மகாலட்சுமி தாயார் படத்துக்கு போடணும். அப்படி மகாலட்சுமி தாயார் படம் இல்லை அப்படின்னா விளக்குக்கே போடலாம். இந்த ஏலக்காவை வந்து மறுநாள், அதாவது சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாலையில் இந்த வழிபாடு பண்ணணும். நம்ம வந்து அன்றைய தினம் இந்த ஏலக்காவை வந்து அப்படியே விட்டுறணும். மறுநாள் வந்து சனிக்கிழமை மாலையில் அந்த ஏலக்காவை எடுத்துட்டு நம்ம பாலில் போட்டோ தட்டி போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது பலகாரம் செஞ்சால் குழந்தைங்களுக்கு செஞ்சு அந்த ஏலக்காய் போட்டு இனிப்பு பலகாரம் செய்யும் போது அந்த ஏலக்காவை சேர்த்து நம்ம பயன்பாடுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிஞ்சதுன்னா சொல்லிக்கிட்டு துளசி இலைகளால் நம்ம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி கனகதாரா ஸ்தோத்திரம் தெரியலன்னா நம்ம ஆடியோவை ப்ளே பண்ணி விட்டுட்டு நம்ம துளசி இலைகளால் அர்ச்சனை பண்ணணும். நம்மளை வந்து செல்வ செழிப்போட எப்போவுமே வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். பணத்தட்டுப்பாடு நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், செல்வம் சேரும் நமக்கு. அவ்வளோதாங்க. இந்த அமாவாசை என்று நம்ம இந்த சுக்கிரவார அமாவாசை என்று வழிபட்டு நம்மளோட கடன் பிரச்சனைகளை தீர்த்து பணத்தட்டுப்பாடை நீங்கி நம்ம செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.